பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அர்ச்சனா ரொம்ப கஷ்டப்பட்டு பெர்ஃபார்ம் பண்ணி வாங்கின பாயிண்ட்ஸை தூக்கி நம்ம பூர்ணிமாட்ட கொடுக்குறாங்க. தன்னோட எனிமையான பூர்ணிமாக்கு இதை கொடுக்குறாங்களே, இதுக்கு பின்னாடி என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அர்ச்சனோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றதையும், மாயா அண்ட் பூர்ணிமாக்குள்ள வர விரிசல் அர்ச்சனாக்கு எந்த அளவுக்கு ஆபத்தாக இருக்க போகுது அப்படின்றதையும் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, அர்ச்சனாவோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா செம்ம ஒரு பெர்ஃபார்மன்ஸாக இருந்தது. தெரி பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த டே ஃபுல்லாகவே அதை அப்படியே கேரி பண்ணாங்க. அது அந்த ஸ்டேஜில் ஏறி பெர்ஃபார்ம் பண்ணும்போது ஆகட்டும், இல்லை வீட்டில் இருக்கும்போதும் ஆகட்டும், அந்த ஒரு ஸ்லாங், அந்த ஒரு எக்ஸ்பிரஷன் அப்படின்னு சொல்லி எல்லாமே அல்டிமேட்டாக கொடுத்தாங்க. ஆனால் அவங்களுக்கும் தெரியும், நம்ம என்னதான் இவ்வளோ உயிரை கொடுத்து பெர்ஃபார்ம் பண்ணாலும் இதில் வர்ற பாயிண்ட்ஸ் நமக்கு யூஸ் ஆக போகிறது கிடையாது, நம்ம டிக்கெட்டு ஃபினாலே விளையாட முடியாதுன்னு. பட் மற்றவங்களாம் வெட்டியாக உட்காந்துருக்கும் போது கூட அவங்க இந்த அளவுக்கு உயிரை கொடுத்து அந்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஒரு லைஃப் கொடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மேபி அவங்க பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஒழுங்காக இல்லைன்னா கூட மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏ அவனும் விஜய் வர்மாவும் பெர்ஃபார்ம் பண்ணவே தேவையில்லை, அவங்க பண்ணால் மட்டும் அவங்களுக்கு பாயிண்ட் கிடைக்க போதில்ல, இல்லை இவங்களோட பாயிண்ட் வாங்கி தான் நமக்கு தர போறானுங்களா, அதனால தான் அவங்க லெத்தாஜிக்காக இருக்காங்க அப்படின்ற மாதிரி தன்னை ஒரு பொறுப்பு இல்லாதவன் யாரும் அட்ரஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காகவே உயிரை கொடுத்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க. தனக்கு அந்த பாயிண்ட் யூஸ் ஆகலைனாலும் நான் அது இன்னொருத்தனுக்கு கொடுப்பேன், நான் ஒரு ரெஸ்பான்சிபிளான பர்சன் அப்படின்னு தன்னை காட்டிக்க நினைச்சாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே அந்த ஈஸ்வரி கேரக்டரை அப்படியே லிஃப்ட் பண்ணி கொண்டு போனாங்க. வில்லியில இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய ரிமார்க் செட் பண்ணாங்க அர்ச்சனா அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படி கஷ்டப்பட்டு வாங்கின ஸ்டாரை ஏன் பூர்ணிமாக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, முதல் காரணம் குரூப்பிசம் இல்லை, ஃபேவரட்டிசம் நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா அவங்க ஆல்ரெடி போன வாரங்கள் வந்து அவங்க குரூப்போட நிறைய பண்ணாங்க. அவங்க டீம் பி அப்படின்ற மாதிரி இண்டிவிஜுவலாக நிறைய விஷயங்கள் பண்ணாங்க, நிறைய சண்டைகள் வாண்டடாக கிரியேட் பண்ணாங்க. அதெல்லாம் தப்பு அப்படின்றத உணர்ந்துட்டாங்க. எனக்கு ஃபேவரட்டிசமே கிடையாது. இதுவே மணி, ரவீனா இல்லை தினேஷ் அந்த குரூப்க்கு யாருக்காவது கொடுத்தோன்னா, ஏ அவ குரூப்புக்காக கொடுத்துட்டா, அவ ஃபேவரட்டிசம் பார்த்துட்டா அப்படின்னு சொல்லிடுவாங்கன்றதுக்காகவே தன்னோட எனிமையான பூர்ணிமாக்கு கொடுத்தாங்க. ஓகே, எனிமின்னு பார்த்தா மாயாவும் எனிமி தான், பூர்ணிமாவும் எனிமி தான். பட் ஏன் இல்லை பூர்ணிமாவை சூஸ் பண்ணாங்க அப்படின்னா, ஸ்ட்ராட்டஜிலாம் இல்லை, ரெண்டு பேரில் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா மாயா ஒன்றுமே கிழிக்கல. அவங்களுக்கு ஒரு அழகான ஒரு ரோல் கொடுத்தாங்க. அதை எந்த அளவுக்கு கன்றாவியாக மாற்ற முடியுமோ, இந்த குரங்கு கையில் பூமாலை கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த ஒரு கேரக்டரே ஸ்பாயில் பண்ணிட்டாங்க மாயா. பட் பூர்ணிமா ரொம்ப அழகாக தான் பண்ணாங்க. ஸோ அவங்களோட பாயிண்ட்ஸை பூர்ணிமாவுக்கு கொடுத்துட்டாங்க. பூர்ணிமாக்கு ஷாக், என்னது நமக்கு போய் அர்ச்சனா கொடுக்குறாளா அப்படின்ட்டு. ஸோ இதனால் மாயா செம்ம காண்டாயிட்டாங்க. ஆல்ரெடி மாயா அண்ட் பூர்ணிமாக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, விரிசல் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. லைக் நம்ம விஷ்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பூர்ணிமா, அது நம்மளோட மாயாக்கு பிடிக்கிறதுல அந்த இடத்துலயே அப்பப்போ கொஞ்சம் முட்டிக்கிறாங்க, அப்புறம் சேர்ந்துக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி இன்னைக்கு அர்ச்சனா கொடுக்கறது கூட மாயாக்காகட்டும் விசித்ரா அம்மாவாகட்டும் இவங்க எல்லாருக்குமே ஒரு பயம் கொடுக்கும். என்னது இது, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவானுங்க போல இருக்கே. அண்ட் மோர் ஓவர் அர்ச்சனா வந்து இப்படி பூர்ணிமாவை வளர்த்து விட்டாலும் அது அவங்களுக்கு ஆபத்து தான். ஏன்னா இந்த மாயா பூர்ணிமா காம்பினேஷன் ஒரு டாக்ஸிக் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ மக்கள்கிட்ட இவ்வளோ வெறுப்பு பூர்ணிமாவுக்கு வந்ததுக்கு காரணம் கூட மாயா தான். மாயா கூட சேர்ந்து இவங்க நிறைய தவறுகள் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இண்டிவிஜுவலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு மாயாவை என்ன பிடிக்குதோ இல்லையோ, பூர்ணிமாட்ட ஒரு சில சர்டைன் குவாலிட்டிஸ் நமக்கு பிடிக்கும். அவங்க பாயிண்ட் எடுத்து வைக்கிறது வேலிடாக இருக்கும், அவங்க நல்லா அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட ஸ்பீச் வந்து கொஞ்சம் வேலிடாக இருக்கும். நிறைய இடங்கள்ல அந்த ஒரு வேலிடான பாயிண்ட் வைக்கிறத விட ஃபேவரட்டிசம் பார்க்கறதுனால நமக்கு அவங்கள பிடிக்கல.
அதுவே பூர்ணிமா தனியாக நின்று விளையாண்டாங்க, மாயாவை அப்போஸ் பண்ணிக்கிட்டு அவங்க தனியாக நின்று விளையாண்டாங்கன்னா அவங்க ஒரு சூப்பரான டஃப் பிளேயர் அப்படின்றத அர்ச்சனாவும் பல இடங்களில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, தினேஷும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இண்டிவிஜுவலாக விளையாண்டிங்கன்னா நீங்கள் ஒரு செம்ம பிளேயர், மாயாக்கே டஃப் கொடுப்பீங்க அப்படின்றத அர்ச்சனா தினேஷ் நிறைய இடத்துல ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அர்ச்சனாக்கும் தெரியும் பூர்ணிமாவை நம்ம வளர்த்து விட்டோம், பூர்ணிமா மாயாக்குள்ள ஒரு சண்டை வந்து பூர்ணிமா தனியாக விளையாட ஆரம்பித்தா அப்படின்னா அவள் டெஃபினட்டாக நமக்கு ஒரு டஃப் காம்படிட்டராக வருவான்னு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு ஹெல்தி காம்படிட்டராக எனக்கு பூர்ணிமா வேணும் அப்படின்னு அர்ச்சனா நினைக்கிறாங்க. ஸோ டெஃபினட்டாக அது பாராட்ட வேண்டிய விஷயம் தான். பூர்ணிமா பல இடங்களில் அர்ச்சனாவை டம்ப் பண்ணி வைக்கணும் அப்படின்னு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பூர்ணிமாக்கு நல்லா தெரியும், நம்ம ஒருத்தரை பேசி பேசி சண்டை போட்டு சண்டை போட்டு ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி அர்ச்சனாவை நம்ம வளர்த்து விடக்கூடாது. இனிஷியலாக அவங்க முதல் வாரம் வரும்போது நம்ம பண்ண தப்பே அதுதான் அப்படின்றது பூர்ணிமாக்கு நல்லாவே தெரியும். அவங்க வந்த உடனே அவங்க கிட்ட சண்டை போடுறது, அவங்கள ஸ்மால் ஹவுஸில் போட்டு கொடுமைப்படுத்தணும், சண்டை போடணும், அவங்கள ட்ரிகர் பண்ணணும், இப்படி நம்ம நினச்சி பண்ணி பண்ணி நாம வில்லியாக தெரிய ஆரம்பிச்சிட்டோம், அவள் ஹீரோவாக தெரிய ஆரம்பிச்சிட்டா அப்படின்ற பயம் பூர்ணிமாக்கு இருக்குது. அதே தான் தினேஷும் அவங்க நினைக்கிறாங்க, நம்ம தினேஷ் கூட சண்டை போட்டு சண்டை போட்டு அவனை பெரிய ஆளாக காட்டவே கூடாது, அவங்கள பேச விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது அர்ச்சனா கூடயும் தினேஷ் கூடயும் எவ்வளோ ப்ராப்ளம் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் ரொம்ப சாஃப்டாக பேசி அதை செட்டில் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சண்டை போட்டு அதை எலாபரேட்டாக காமிச்சு அவங்கள ஒரு ஹீரோயின் மெட்டீரியலாகவும் நம்மள ஒரு வில்லியாவும் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுல பூர்ணிமா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் அர்ச்சனா தெரிஞ்சும் பூர்ணிமா தனியாக விளையாண்டா தனக்கு ஒரு டஃப்பான பிளேயர்னு வருவான்னு தெரிஞ்சும் அர்ச்சனா இந்த இடத்துல பூர்ணிமாவுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, மாயா பூர்ணிமாவோட சண்டை இன்னைக்கு கூட ஒரு பிரச்சனை நடந்தது. என்ன அப்படின்னா, நம்மளோட மாயா அண்ட் ரவீனா அவங்களுக்குள்ள ஒரு பேட்டில் நடக்குது. ஸோ இந்த டான்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பஞ்சதந்திரம்லேருந்து வந்தேன் வந்தேன் அந்த சாங். ஸோ ரொம்ப அழகாக பண்ணுறாங்க ரவீனா. அவங்க ஒரு டான்ஸர், அவங்க என்ன கொடுத்தாலும் அழகாக பண்ணுவாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம மாயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பரதநாட்டியம், குச்சிப்புடி, கதகளி, கராத்தே, குரலி வித்தை, சாவு குத்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அடித்து ஜூஸாக குடிச்சிட்டு வந்த மாதிரி தான் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து. அது நேற்றும் அவங்க அப்படி தான் பண்ணாங்க. அவங்க எந்த இடத்துலையும் கேரக்டராகவும் அவங்க வாழலை, பெர்ஃபார்மன்ஸ் வைஸும் ஒழுங்காக கொடுக்கல. அண்ட் இப்போவும் பேட்டிலில் பார்த்தோம் அப்படின்னா ரவீனா அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த பாட்டில் வந்துட்டு ரெண்டு ஹீரோயின்ஸுமே ஸ்பேஸ் ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஆக்குபை பண்ணி டான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ரவீனா ஒரு இடத்துல ஆடிட்டு ஸ்பேஸ் கொடுக்கும்போது இவங்க மாயா ஆடினாங்கன்னா கிளம்ஸியாக இல்லாமல் இருக்கும். பட் மாயா அந்த இடத்துல பயங்கர கிளம்ஸியாக சும்மா குதிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு பக்கம் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, இல்லைனா பவுலிங் போடுற ஸ்டெப்ஸ் இதே தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர ரொம்ப கிறுக்குத்தனமாக இருந்தது. ஸோ எந்த இடத்துலையுமே மாயா டான்ஸும் கொடுக்கல, பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்கல, என்னமோ ஒரு பைத்தியக்கார ஆட்டி ஆடிட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது. பட் இருந்தாலும் நாங்கள் குரூப் இல்லைங்க அப்படின்னு சொல்கிற நிக்சன், சரவணன், பூர்ணிமா, தினேஷ் இவங்க 4 பேரும் மாயாக்கு ஓட் பண்ணாங்க. அதேமாதிரி ரவீனாக்கு வந்து விசித்ராமா, விஷ்ணு, விஜய் வர்மா, அர்ச்சனா இவங்க 4 பேரும் ரவீனாக்கு. ஸோ ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக 4 4 ஓட்டிங் வந்திருக்கு. ஸோ டைல முடிஞ்சிச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இங்கே நம்ம அர்ச்சனா ஒரு வேலிடான பாயிண்ட் சொன்னாங்க. ஆக்சுவலி நல்லா பண்ணாங்க ரெண்டு பேருமே, பட் இது ஒரு டான்ஸ் பேட்டில் அப்படின்னு பார்க்கும்போது ரவீனா பெஸ்ட்டாக தெரிஞ்சாங்க அப்படின்னு. அண்ட் இந்த இடத்துல பூர்ணிமாவும் இருந்துட்டு அவங்க முதல்ல வந்து மாயாக்கு ஓட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இங்கே வந்து ரவீனா டான்ஸ் ஆடிட்டு அழகான ஸ்பேஸ் உங்களுக்கு கொடுத்தாங்க, அந்த இடத்த நீங்கள் யூஸ் பண்ணி டான்ஸ் ஆடிக்கலாம். பட் அந்த ஸ்டேஜை வந்து ரவீனா அழகாக யூஸ் பண்ணாங்க, அதனால நான் ரவீனாக்கு பாயிண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வின் பண்ணிட்டாங்க. ஸோ மாயாக்கு செம்ம காண்ட் என்ன அப்படின்னா, நீ எதுக்கு அந்த பாயிண்ட்டை சொன்ன, நான் ஒரு பெர்ஃபார்மர், நான் அந்த ஸ்டேஜில் நின்று ஆடுறேன்னா எப்போ ஆடணும் எப்போ நிறுத்தணும்னு எனக்கு தெரியும், நீ ஏன் முன்னாடியே நிறுத்து நிறுத்துன்னு சொன்ன. ஸோ மாயா டான்ஸ் ஆடி ஒரு ஸ்பேஸ் கொடுத்தா ரவீனா டான்ஸ் ஆடினா அது பார்க்க அழகாக இருக்கும். அதனால் இவங்க கண்டினியூஸாக ஆடிக்கிட்டே இருக்காங்க. மாயா இங்கேருந்து நம்மளோட அர்ச்சனா அண்ட் பூர்ணிமா கீழே நின்றுட்டு இவங்க கத்துவாங்க, நீங்கள் நிறுத்துங்க, அவங்க ஆடட்டும், அவங்க நிறுத்தும் போது நீங்கள் ஆடுங்க, இது பார்க்க நல்லா இருக்கும், நீங்கள் நிறுத்துங்க நிறுத்துங்க நீங்கள் வந்து கத்திட்டே இருந்தது. மாயாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. நீங்கள் அதெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் எதுக்கு அந்த இடத்துல சொன்னீங்க அப்படின்னு சண்டை போட்டுட்டாங்க. பட் வெளியே வந்ததுக்கப்புறம் பூர்ணிமா கேட்குறாங்க, ஏங்க என்ன சொல்லக்கூடாதுன்னு சொல்கிற ரைட்ஸ் உங்களுக்கு எப்படிங்க இருக்குது அப்படின்னு பூர்ணிமா கேட்கும்போது மாயா சொல்கிறாங்க, இல்லைங்க நான் உங்களை சொல்லக்கூடாதுன்னு சொல்லலைங்க, நீங்கள் அப்படி பண்ணியிருக்க கூடாதுன்னு நான் சொல்லலைங்க, நீங்கள் என்ன சொல்லலாங்க, ஆனால் அங்கே சொல்லியிருக்க கூடாதுங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு சமாளிஃபிகேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளோட பூர்ணிமாவுக்கு ஒன்றுமே புரியல. நான் சொன்னதுக்கான காரணம், இப்போ வந்துட்டு இப்போ ஒருத்தர் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னா நேற்று வந்து விஜய் அண்ட் மணி வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு டான்ஸ் ஸ்டெப் தெரியல, மறந்துட்டாங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் இங்கே மாஸ்டர்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி நீங்கள் வந்து கிளம்ஸியாக தெரியுது, நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஆடும்போது கிளம்ஸியாக இருக்குது, ஸோ ஸ்பேஸ் கொடுங்க நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, இதுலையே என்ன பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. அண்ட் மாயா இருந்துட்டு நான் இதை என்டர்டைன்மெண்ட்டாக ஜாலியாக ஃபன்னாக பண்ணிட்டு இருக்கேன், பட் நீங்கள் அதை வேற ஒரு ஜோனில் மாற்றிட்டீங்க. மாயாக்கு என்ன கோபம் அப்படின்னா, இங்கே பூர்ணிமா முதல்ல சொல்கிறத கேட்டு நீங்கள் ஸ்பேஸ் கொடுங்க அப்படின்னு பூர்ணிமா சொல்கிறத கேட்டு மற்றவங்க மைண்ட்லேயும் அது ஃபிக்ஸ் ஆயிருமே, ரவீனா ஆடி ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறா, ஆனால் இங்கே வந்து மாயா கொடுக்க மாட்டேன்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆயிருமே, ஸோ நீ ஏன் என்னை விட்டு கொடுத்து பேசுகிற அப்படின்றதான் இங்கே மாயாக்கு கோபமாக இருக்குது. ஸோ பூர்ணிமா ரொம்ப கெஞ்சி பார்க்குறாங்க, உங்கள் காலில் வேணாலும் விழுகிறேங்க, உங்களுக்கு நான் என்னங்க பண்ணணும், எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் ஹர்ட் ஆச்சு, நீங்கள் சொல்லக்கூடாது, அதாவது மாயா சொல்லியிருப்பாங்க பூர்ணிமாவை, நீங்கள் ஏங்க அந்த பாயிண்ட் சொன்னீங்க, நீங்கள் சொல்லக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னது ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக ரெண்டு பேத்துக்குள்ளேயும் இப்போ டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் வந்துட்டு இருக்கு. அண்ட் மாயா என்னைக்குனாலும் பூர்ணிமாவை பலி கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக தான் இருக்காங்க. பட் பூர்ணிமா இப்போ தான் மாயா பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ டெஃபினட்டாக பூர்ணிமா மாயாவை விட்டு விலகுனாங்க அப்படின்னா அவங்க கேம் இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி அர்ச்சனா வந்து பூர்ணிமாவை வளர்த்து விடுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.